I P L பன்னிரெண்டாவது சீசன் மார்ச் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஐபிஎல்ல விளையாட போற எட்டு டீம்ஸை பத்தின ப்ரிவியூ இந்த வீடியோல பார்க்கலாம்.
இதுவரையிலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துக்கான ஐபிஎல், அதாவது ஐபிஎல்லோட பன்னிரெண்டாவது சீசன் மார்ச் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து மொத்தம் ஐம்பத்தி ஆறு லீக் மேட்சஸ் மே ஐந்தாம் தேதி வரை நடக்கும். பிளே ஆஃப் ஃபைனல் பத்தின ஷெட்யூல் டீடைல்ஸ் இன்னும் வெளிவரல. அது இன்னும் ரெண்டு மூணு நாள் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த ஐபிஎல்ல மொத்தம் எட்டு டீம்ஸ் விளையாடுறாங்க. இதுவரை டெல்லி டேர்டெவில்ஸ் அப்படின்ற பேர்ல விளையாடின டீம் இந்த சீசன்ல இருந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அப்படின்னு நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எட்டு டீம்ஸை பத்தின ப்ரிவியூ இந்த வீடியோல பார்க்கலாம். முதலாவதா டெல்லி கேபிட்டல்ஸ். இந்த ஐபிஎல் டீம்ஸ்ல இருக்கிறதுலே யங்கஸ்ட் டீம் இந்த டெல்லி கேபிட்டல்ஸ் தான். அதே போல நிறைய இந்தியன் பிளேயர்ஸ் விளையாடக்கூடிய டீமும் இந்த டெல்லி கேபிட்டல்ஸ் தான். ஸ்ரேயாஸ் ஐயர் கேப்டன், ஒரு யங் கேப்டன். போன ஐபிஎல் சீசன்லயுமே கௌதம் கம்பீர் அவரோட கேப்டன்சியை ரிசைன் பண்ணதுக்கு அப்புறமா ஸ்ரேயாஸ் ஐயர் அந்த டெல்லி டீம் எடுத்துட்டு போன விதம் நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த சீசன்லையும் இவரோட கேப்டன்சி கொஞ்சம் எதிர்பார்ப்புன்னே சொல்லலாம். இவரை தவிர இந்த டீமோட பேட்டிங் ஆர்டர் அப்படின்னு எடுத்தா ஒரு ஹனுமா விகாரியா இருக்கட்டும், ஷிகர் தவான், பிருத்வி ஷா ஓப்பனிங்கா இருக்கட்டும், ரிஷப் பண்டா இருக்கட்டும், காலின் மன்ரோவா இருக்கட்டும், எல்லாருமே அதிரடி காட்டுறதுல கொஞ்சமும் தயங்க மாட்டாங்க. பேட்டிங்ல மட்டும் இல்லாம பவுலிங்லயும் இந்த டீம் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்கான டீமா தான் இருக்கிறாங்க. ஸ்பின் அட்டாக் அப்படின்னு எடுத்தா ஒரு எக்ஸ்பீரியன்ஸான அமித் மிஸ்ராவா இருக்கட்டும், ஒரு சந்தீப் லாமிச்சனேவா இருக்கட்டும், இவங்களோட ஸ்பின் அட்டாக் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தான். அதே போல ஃபாஸ்ட் பவுலிங் அப்படின்னு எடுத்தோம்னா ஆல்ரவுண்டர் காலின் மன்ரோ, ஒரு Trent Boult, Kagiso Rabada, Ishant Sharma அப்படிங்கிற ஒரு பவுலிங்லேயுமே இந்த டீம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க. அதே போல சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் அப்படின்னு எடுத்தா கூட ஒரு ஹெட் கோச் ரிக்கி பாண்டிங்கா இருக்கட்டும், இந்த வருஷம் ஒரு புது வரவு சௌரவ் கங்குலியா இருக்கட்டும், எதிரும் புதிருமா இருந்த ரெண்டு ஐகான் இந்த வருஷம் டெல்லி கேபிட்டல்ஸ்ல ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்றாங்க. ஸோ இதுவரை பார்க்காத டெல்லி டேர்டெவில்ஸை இப்போ நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அப்படிங்கிற பேர்ல பார்க்கலாம். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்ததா நம்ம பார்க்க போற team Kolkata Knight Riders. Two times champion captain Dinesh Karthik. Dinesh Karthik world கப்புக்கான Indian டீம்ல அவரோட ஸ்பாட்டை பிடிக்கிறதுக்கு பயங்கர போராட்டத்தில் இருக்கிறாரு. ஸோ இந்த ஐபிஎல்ல இவர் அதிரடி காட்டினா மட்டும்தான் இந்தியன் டீம்ல அவரோட இடத்தை பிடிக்க முடியும். அதனால அதிரடிக்கு தயாரா இருப்பாருன்னு எதிர்பார்க்கலாம். இவரை தவிர்த்து இந்த கேகேஆர் டீமோட பேட்டிங் லைனப் அப்படின்னு எடுத்தா Robin Uthappa, Chris Lynn, Shubman Gill, Nitish Rana அப்படின்னு சொல்லி ஒரு லாங்கஸ்ட் பேட்டிங் லைனப் இருக்குது. ஸோ பேட்டிங்கை பத்தி எந்த விதமான கவலையும் இல்லை. நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் இருக்கக்கூடிய டீமும் இந்த கேகேஆர் தான். Carlos Brathwaite, Andre Russell, Sunil Narine அப்படின்னு நிறைய ஆல்ரவுண்டர்ஸும் இருக்கிறாங்க.
இவங்க பேட்டிங்ல மட்டும் இல்ல, பவுலிங்லையும் இந்த கேகேஆர் டீமுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். ஸ்பின் அட்டாக்கை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய டீம் இந்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். பியூஷ் சாவ்லா, குல்தீப் யாதவ், சுனில் நரேன் மூணு ஸ்பின் பவுலர்ஸ் இருக்கிறாங்க. ஆனா ஃபாஸ்ட் பவுலிங்ல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஒரு ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்னு சொல்லிக்கிறபடியா யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சிவா மாவி அவர் இன்ஜுரி காரணமா இந்த ஐபிஎல் சீசன்ல இருந்து விலகி இருக்கிறாரு. ஸோ கமலேஷ் நகர்கோட்டி, லூக்கி ஃபர்குசன் இந்த ரெண்டு ஃபாஸ்ட் பவுலரை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய டீம் இந்த கேகேஆர். ஆனா நாலு ஃபாரின் பிளேயரை மட்டும்தான் பிளேயிங் லெவனில் எடுக்க முடியும். ஸோ இவங்க ஆல்ரவுண்டர் எடுக்க போறாங்களா இல்ல கிறிஸ்லின் எடுக்க போறாங்களா இது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இவங்களோட பிளேயிங் லெவன் சரியா அமைஞ்சா இந்த டீம் ஒரு பயங்கரமான டீமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்ததாக நம்ம பார்க்க போற டீம் ராஜஸ்தான் ராயல்ஸ். சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி சிங்கிள்ஸ் ரொட்டேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு அஜின்கியா ரஹானே, மன்னன் வோரா மாதிரியான பேட்ஸ்மேன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அதே போல ஒரு லாங் ஹிட்டிங் அடிக்கணும், ரன் ரேட்டை பயங்கரமா எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு பென் ஸ்டோக்ஸ், புதுசா வந்திருக்கக்கூடிய ஆஸ்டன் டர்னர், ஒரு ஜோஸ் பட்லர் மாதிரியான பேட்ஸ்மேன் எல்லாம் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு வேலையும் செய்யறதுக்காக ஸ்டீவ் ஸ்மித், அதாவது ஒன் இயர் பேன்ல இருந்து ரிலீவ் ஆகி இந்த வருஷம் ஐபிஎல்காக ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம்ல ஜாயின் பண்றாரு. இவரோட பேட்டிங்கை எல்லாரும் ஒரு அதிக இன்ட்ரெஸ்ட் எடுத்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஸோ இந்த டீமோட பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கவலையுமே இல்லை. பவுலிங் அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு வருண் அரோனா இருக்கட்டும், அதிக விலை கொடுத்து வாங்கின ஜெய்தேவ் உனாட்கட்டா இருக்கட்டும், இவருக்கு ஒரு ஜோஃப்ரா ஆர்ச்சரா இருக்கட்டும், இந்த மாதிரி இவங்களோட பவுலிங்லையும் பெரிய அளவில் எந்த விதமான ஒரு வீக்குன்னு அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த டீமோட பேட்டிங் பவுலிங் ரெண்டுமே ஈக்குவல் வெயிட்டோட இருக்குது. இந்த டீமோட பிளேயிங் லெவல் சரியா அமையணும். ஒரு கன்சிஸ்டன்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா மற்ற டீமுக்கெல்லாம் ஒரு டஃப் காம்படிஷனாக இருப்பாங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற டீம் ஒரு hard hitting team. Universal boss Chris Gayle, David Miller, K L ராகுல், ஒரு நிக்கலஸ் பூரான் மாதிரியான ஒரு ஹார்ட் ஹிட்டர்ஸ் எல்லாரும் இருக்கிறாங்க. அதே போல மிடில் ஆஃப் the ஓவர்ஸ்ல இன்னிங்ஸை ஆங்கரிங் பண்றதுக்காக மயங்க் அகர்வால், கருண் நாயர் மாதிரியான பேட்ஸ்மேன்ஸும் இருக்கிறாங்க. ஸோ இந்த டீம்ல பேட்டிங் ஆர்டர் அப்படின்னு எடுத்தோம்னா ரெண்டு விதமான பேட்ஸ்மேனையும் மிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு டீம். அதே போல ஆல்ரவுண்டர்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு மோய்சஸ் ஹென்ரிக்ஸா இருக்கட்டும், சாம் கரனா இருக்கட்டும், பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் டீமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல பவுலர்ஸ் அப்படின்னு எடுத்தா captain Ravi Ashwin, Mohammed Shami, Andrew Tye மாதிரியான பவுலர்ஸ் எல்லாரும் இருக்கிறாங்க. ஸோ இந்த டீம் எல்லா பாக்ஸையுமே டிக் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு கன்சிஸ்டன்ட் பெர்ஃபார்மன்ஸ் இல்லாத காரணத்தினால மட்டும்தான் இந்த டீம் இத்தனை வருஷமா ஒரு ஐபிஎல் டிராஃபியை வின் பண்ண முடியல. இந்த வருஷம் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த வருஷமும் இவங்களோட அதிரடி தொடரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. Delhi Capitals, Kolkata Knight Riders, Rajasthan Royals, Kings Eleven Punjab டீமை பற்றின ப்ரிவியூ இந்த வீடியோவில் பார்த்தோம். மற்ற டீம்ஸை பற்றின ப்ரிவியூ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் மூலியமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.